ஒரேஞ்ச் பழத்தில் உள்ள விட்டமின் சி நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகப்படுத்தக்கூடியது என்பதால் குளிர்காலத்தில் சாப்பிடுவது தவறில்லை. உடலுக்கு போதுமான எதிர்ப்பு ஆற்றலை வழங்கும். ஆனால் சளி, இருமல் போன்ற அறிகுறிகள் தென்பட்ட பிறகு ஒரேஞ்ச் பழத்தை சாப்பிடக்கூடாதாம். அது இருமலை அதிகப்படுத்திவிடக் கூடுமாம். அதாவது சளி, இருமல் தடுப்பதற்காக சாப்பிடலாமா. ஒரேஞ்ச் பழத்தில் விட்டமின் சி சத்து நிறைந்திருக்கிறது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது என்பதால் அதனை சாப்பிடுவது நல்லது. எனினும் மழை, குளிர்காலத்தில் ஒரேஞ்ச் பழத்தை சாப்பிடுவதற்கு நிறைய பேர் தயங்குவது உண்டு. சளி, இருமல் பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்ற எண்ணமே அதற்கு காரணம். அதற்காக அறவே ஒரேஞ்ச் பழத்தை தவிர்க்க வேண்டியது இல்லை. குளிர்காலத்தில் முழு உடல் அமைப்புக்கும் புத்துணர்ச்சி அளிக்கும் ஆற்றல் ஒரேஞ்ச் பழத்திற்கு இருக்கிறதா. மலச்சிக்கல், மந்தமான சருமம், வறண்ட கூந்தல் போன்ற குளிர்காலம் தொடர்பான பல பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் இருக்கிறது ஒரேஞ்ச். ஒரேஞ்ச் பழத்தில் உள்ள பைட்டோ கெமிக்கல் புற்றுநோய், இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகளிலிருந்து பாதுகாக்க உதவுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கிறது. இரைப்பை குடலை சுத்தம் செய்து செரிமானத்தை அதிகரிக்கவும் செய்கிறதா. கொழுப்பை குறைக்கவும் உதவுகிறதா. ஒரேஞ்ச் இதய ஆரோக்கியத்திற்கு நலம் சேர்க்கிறதா. இதயத்திற்கு சிறந்த டொனிக்காகவும் கருதப்படுகிறது. அஜீரணம், வயிற்று வலி, வயிற்று புழு தொல்லையை போக்கவும் ஒரேஞ்ச் உதவுகிறது. இந்த பழத்தில் இரும்புச்சத்து அதிக அளவு இல்லாவிட்டாலும் கூட உடலில் இரும்புச்சத்து உறிஞ்சுதலை மேம்படுத்துகிறதா. இரும்புச்சத்து நிறைந்த உணவுகளுடன் சேர்த்து ஒரேஞ்சை உட்கொள்ளலாம் என்றும் சொல்கிறார்கள். ஒரேஞ்ச் பழங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருப்பதோடு இரத்த சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்தக்கூடியது.
Whatever you life is celebration, isn't it?
உடலில் cholesterol அளவை குறைத்து கண்களுக்கு நலம் சேர்க்கக்கூடியது.
That's how it should be.
இயற்கை வழங்கும் புளிப்பு பழங்களில் ஒரேஞ்ச் சிறந்ததாக கருதப்படுகிறது. குறிப்பாக குளிர்காலத்தில் உட்கொள்வதும் ஆரோக்கியத்திற்கு நல்லது என்றும் சொல்கிறார்கள். ஒரு ஒரேஞ்ச் பழத்தில் சுமார் 100 மில்லிகிராம் விட்டமின் சி உள்ளதாக சொல்கிறார்கள். இது தினசரி தேவையான அளவுக்கு போதுமானதாகவும் இருக்கிறதா. ஒரேஞ்ச், எலுமிச்சை போன்ற சிட்ரஸ் பழங்கள் அதிகமாக உட்கொள்வது அமில வீக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இதனால் தொண்டையில் எரிச்சலை அதிகப்படுத்தும், இருமலையும் உண்டாக்கும். ஒரேஞ்ச் பழம் சளியை உற்பத்தி செய்யும் என்று சீனர்கள் நம்புகிறார்கள். இருமல் அல்லது ஜலதோஷத்தை தடுக்க விட்டமின் சி உதவாது என்று ஆய்வு முடிவுகளும் கூறுகிறது.
What you're drinking, what you're eating, what kind of atmosphere you're in, you're joyful.
எனவே இருமல் உள்ளவர்களுக்கு சிட்ரஸ் வகை பழங்களை கொடுக்கக்கூடாது.
It's the inner atmosphere which decides the celebration, not the external.
நாம் அவற்றை எப்போது சாப்பிடலாம்? ஒரேஞ்ச் போன்ற citrus பழங்களை உணவு உட்கொண்ட பின்பு உடனே சாப்பிடக்கூடாதாம்.
If you're happy, life is celebration, isn't it?
அது வயிற்றில் அமிலம் உருவாகுவதை அதிகரித்து விடுகிறதாம்.
That's how it should be.
செரிமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
Life is celebration, isn't it?
மேலும் ஊட்டச்சத்து உறிஞ்சுதலை குறைக்கிறதா.
That's how it should be.
உணவு சாப்பிடுவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பாக நாங்கள் ஒரேஞ்ச் போன்ற சிட்ரஸ் பழங்களை சாப்பிடலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.